நாகையில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியேற்று விழா மீனவர் கிராமத்தைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் பேரணியாக சென்று பங்கேற்றனர். நாகப்பட்டினம் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அக்கரைப்பேட்டையில் கொடியேற்று விழா கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர்கள் சேகர், வீரமணி, வழக்கறிஞர் ஆல்பர்ட் ராயன், வேளாங்கண்ணி, ஏழுமலை ஆகியோர் தலைமையில் கொடியேற்ற விழா நடைபெற்றது. அக்கரைப்பேட்டை முத்துமாரியம்மன் கோவிலில் இருந்து ஊராட்சி மன்ற அலுவலகம் வரை தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக வந்தனர். இதனைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற அலுவலகம் எதிரில் அமைக்கப்பட்டிருந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை மாவட்ட பொறுப்பாளர் சேகர் ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கும் கட்சித் தொண்டர்களுக்கும் இனிப்புகளை வழங்கினார்.
எதிரியா நினைக்கல, யாரையும் குறை சொல்லல. மக்கள் பணியை மகேசன் மட்டுமே மக்கள் பணியை செய்து இருக்காரு தலைவர் அவர்கள். நாம செய்ய வேண்டியதெல்லாம் மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகள் என்ன, வீடுகள் தோறும் என்ன நடந்துட்டு இருக்கு, சாக்கடை வசதிகள் கரெக்டா இருக்கா, தண்ணி கிடைக்குதா, லைட் வசதிகள் கரெக்டா இருக்குதா, கரண்ட் பில்லுகள் சரியான முறையில போயிட்டு இருக்கா, ரோடு வசதி இருக்கா, இன்னும் என்னென்ன விஷயங்கள் இருக்குது என்று நம்ம கண்காணிக்க வேண்டியது மட்டுமே நம்மளோட கடமை. நாம ஏடிஎம்கே திமுக குறை சொல்லி பேசுற அவசியம் இல்லை. ஆனா மக்களுக்கு தெரியும் இதுவரைக்கும் ஆண்டுகிட்டு இருந்தவங்க என்ன செஞ்சிருக்காங்க, இனி என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். ஆனா வருகின்ற காலத்துல மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக தலைவர் தளபதி அவர்களை நேசிக்கக்கூடிய சொந்தங்கள் நிறைய இருக்குது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை.